Thaiveedu, July 2023. ஐரோப்பிய வல்லரசுகளின் காலனித்துவ ஆட்சிக்குட்பட்டிருந்த ஆபிரிக்கா ஓர் அரசியல் வரலாற்றுப் பார்வை. எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. மனிதர்களும் உழைப்புச் சக்தியும் இயற்கை வளங்களும் ஆப்பிரிக்காவை போல் உலகில் வேறெந்த பகுதிகளிலும் மிக மோசமாக வேட்டையாடப்படவில்லை. மனித அடிமைகள், இயற்கை வளங்கள், மூலப்பொருட்கள் மோசமாக சுரண்டப்பட்டன. இவற்றின் விளைவு சமகாலம் வரையான அரசியல், பொருளாதாரம், கல்வி, கலாசாரம் உட்பட்ட பல தளங்களில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. காலனித்துவ ஆட்சிக்கு உட்பட்டிருந்த ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றின் பொருளாதாரம் ஐரோப்பிய வல்லரசுகளின் செல்வாக்கிற்கு உட்பட்டிருந்தன. கடற்பாதைகளை கட்டுப்படுத்தல், அடிமை வணிகம். வல்லரசுகள் தமது தேச எல்லைகளுக்கு வெளியே செல்வாக்கு, அதிகாரம், கட்டுப்பாடினை நிலைநிறுத்துவதற்கான பிரயத்தனங்களை மேற்கொண்டமை சர்வதேச அரசியல் வரலாற்றில் பரவலாக அறியப்பட்ட நிகழ்வுகளே. ஆப்பிரிக்க நாடுகளின் வரலாறு வளர்ச்சி பாதையில் காலனித்துவம் பெரும் செல்வாக்கினை பதிய வைத்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய வல்லரசுகளுக்கிடையிலான அதிகார போட்டிகளையும் முரண்பாடுகளையும் கூர்மைப்படுத்திய காரணிகளில் ஒன்றாக காலனித்துவ முனைப்பு இருந்திருக்கிறது. ஐரோப்பியர்களின் காலனி ஆதிக்கம் மற்றும் கடல் வணிகத்திற்கு ஆப்பிரிக்கா புதிதல்ல. கிரேக்கர்களும் ரோமர்களும் பண்டை காலத்தில் ஆப்பிரிக்க நாடுகளுடன் உறவுகளை கொண்டிருந்ததாக வரலாறு கூறுகின்றது. 1400ஆம் ஆண்டுகளில் ஆப்பிரிக்காவின் கரையோர பிராந்தியங்களில் பல்வேறு வணிக மையங்களை ஐரோப்பாவின் சக்தி மிக்க நாடுகள் நிறுவின. தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளில் ஆப்பிரிக்க கண்டம் ஒரு முக்கோண வணிகத்திற்குள் இழுக்கப்பட்டது. அதாவது ஐரோப்பாவின் ஆயுதம், இரும்பு, துணி ஆகிய பொருட்கள் அடிமைகளாக ஆப்பிரிக்க மக்களை கொண்டு வருவதற்கான பண்டமாற்று வணிகமாக முன்னெடுக்கப்பட்டது. இது பெரிதும் ஆப்பிரிக்காவின் மேற்கு கரையோர பிராந்தியத்தின் சந்தைகளை மையப்படுத்தியிருந்ததாகவும் வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. 1800களின் இறுதியில் ஐரோப்பிய வல்லரசுகள் ஆப்பிரிக்க நாடுகளின் வளங்கள் மீது செல்வாக்கு செலுத்துவதற்கான ஓட்டப்பந்தயத்தில் முழுமூச்சாக இறங்கின. கால அடிப்படையில் ஐரோப்பிய ஏகாதிபத்தியம் மற்றும் காலனி ஆதிக்கத்தின் தொடக்கம் 15ஆம் நூற்றாண்டாகும். ஸ்பெயின் மற்றும் போர்த்துக்கல் அதன் மைய சக்திகளாக இருந்தன. ஆப்பிரிக்கா மீதான ஐரோப்பியர்களின் ஈடுபாடு 14ஆம் நூற்றாண்டிலிருந்தே இருந்து வந்துள்ளது. கடற்பாதைகளை கட்டுப்படுத்தல், அடிமை வணிகம் என்பனவே அந்த ஈடுபாடுகளின் தொடக்கம். அதிலும் 1870 தொடக்கம் 1914ஆம் காலப்பகுதி ஐரோப்பிய காலனித்துவத்தின் உச்சமாகும். இதில் விதிவிலக்காக பிரித்தானியா 1914களின் பின்னரே பாரிய சக்தியாக விளங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் ஏனைய கண்டங்களுடன் ஒப்பிடுகையில் ஆப்பிரிக்க நாடுகள் கால அடிப்படையில் பிந்தியே காலனி ஆதிக்கத்திற்கு உட்பட்டன.
மனிதர்களை அடிமை தொழிலாளர்களாக கொண்டு வருதலும் முக்கிய காலனி ஆதிக்க உந்துதலாகும். அடிமை வணிகம் தடை செய்யப்பட்ட பின்னர் அதற்கு மாற்றாக உற்பத்தி மூலப்பொருட்கள் ஐரோப்பிய தொழிற்சாலைகளுக்கு கொண்டு வரப்பட்டன. அடிமைகள் மேற்கிந்திய தீவுகளுக்கும் அமெரிக்க நிலப்பரப்பிற்கும் கப்பல்கள் மூலம் கொண்டு செல்லப்பட்டு பெருந்தோட்ட தொழிற்சாலைகளில் வேலைக்கமர்த்தப்பட்டனர். 1800களில் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவின் பல நாடுகளிலும் அடிமை வணிகம் தடை செய்யப்பட்டதை அடுத்து ஆப்பிரிக்க மூலப்பொருட்களுக்கான தேவை அதிகரித்தது. 1833இல் பிரித்தானியா காலனித்துவ நாடுகளிலும், 1848இல் பிரான்ஸ் மற்றும் 1888இல் அமெரிக்க காலனித்துவ நாடுகளிலும் அடிமை வணிகம் தடை செய்யப்பட்டது. மூலப்பொருட்கள், இயற்கை வளங்களை கையகப்படுத்தல். சவர்க்கார உற்பத்தி, விளக்கெண்ணெய், மாஜரின் உட்பட்ட உணவு தயாரிப்பு எண்ணெய் பதார்த்தங்களுக்கான உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட செம்பனை எண்ணெய்க்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. தொடர்ந்து யானை தந்தம், ரப்பர் ஆகியன பெரும் நுகர்வு தேவையை ஏற்படுத்திய பொருட்களாக இருந்துள்ளன. துரித வளர்ச்சி கண்டு வந்த ஐரோப்பிய தொழிற்சாலை உற்பத்தி துறைக்குரிய மூல வளங்களுக்கான தேவை 1800களின் பிற்பகுதியில் அதிகரித்து வந்தன. ஆபிரிக்க கண்டத்தில் ரப்பர், பஞ்சு, யானை தந்தம், தங்கம், வைரம் உட்பட வளங்கள் நிறைந்திருந்தன. 1800களின் நடுப்பகுதி வரை ஆப்பிரிக்க கண்டத்தின் கரையோரங்களை அண்டிய சிறிய பகுதிகளையே ஐரோப்பிய வல்லரசுகள் தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தன. பிரான்ஸ் அரசு மேற்கு ஆப்பிரிக்காவின் இன்றைய செனகல் குடியரசிலும், கம்பியா, கானா, நைஜீரியா ஆகிய நாடுகளில் பிரித்தானியாவும், மொசம்பிக், அங்கோலா ஆகிய நாடுகளில் போர்த்துகலும் தமது வணிக மையங்களை கொண்டிருந்தன. 1884 பெர்லின் மாநாடும் தன்னிச்சையான எல்லை பிரிப்புகளும். 1884 தொடக்கம் 1885 இடம்பெற்ற பெர்லின் மாநாட்டில் ஐரோப்பிய காலனித்துவ சக்திகள் ஆப்பிரிக்க நாடுகளை தமக்குள் பங்கு பிரித்துக் கொண்டன. ஜெர்மன் கூட்டமைப்பு தலைவர் ஒட்டோ வான் பிஸ்மார்க் பெர்லின் மாநாட்டுக்குரிய முன்னெடுப்பினை செய்தவராவார். ஐரோப்பிய நாடுகள் அனைத்திற்கும் அழைப்பு விடப்பட்டிருந்தது. எந்தவொரு ஆப்பிரிக்க நாட்டு பிரதிநிதிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை. மாநாடு நடைபெற்ற ஒன்றரை தசாப்தங்களுக்குள் ஆப்பிரிக்க நாடுகள் அனைத்தும் லிபேரியா, எத்தியோப்பியா நீங்கலாக ஐரோப்பிய வல்லரசுகளின் காலனிகளாக்கப்பட்டன. பெர்லின் மாநாட்டில் German, Austria Hungary, Belgium, Denmark, France, பிரித்தானியா, Italy, Holland, Portugal, Russia, Spain, Sweden, Norway, Ottoman பேரரசு, அமெரிக்கா ஆகியன பங்கேற்றன. வல்லரசுகளின் நலன்களை மையப்படுத்தி பெர்லின் மாநாட்டில் தன்னிச்சையாக எல்லைகள் வகுக்கப்பட்டன. அந்தந்த நாட்டு மக்களின் நலன்கள் சார்ந்த அம்சங்கள் கரிசனையில் எடுக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டன.
மனிதர்களும் உழைப்புச் சக்தியும் இயற்கை வளங்களும் ஆபிரிக்காவை போல் உலகில் வேறெந்த பகுதிகளிலும் மிக மோசமாக வேட்டையாடப்படவில்லை. மனித அடிமைகள், இயற்கை வளங்கள், மூலப்பொருட்கள் மோசமாக சுரண்டப்பட்டன. இவற்றின் விளைவு சமகாலம் வரையான அரசியல், பொருளாதாரம், கல்வி, கலாசாரம் உட்பட்ட பல தளங்களில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. காலனித்துவ ஆட்சிக்கு உட்பட்டிருந்த ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றின் பொருளாதாரம் ஐரோப்பிய வல்லரசுகளின் செல்வாக்கிற்கு உட்பட்டிருந்தன. உதாரணமாக பெல்ஜியத்தின் ஆட்சிக்குட்பட்டிருந்த கொங்கோவில் 1% மட்டுமே ஐரோப்பிய குடியேறிகளாக இருந்த போதும் 95% முதலீடுகளும் 80% தொழிற்சாலைகளும் அவர்களுக்கு சொந்தமாக இருந்துள்ளன. இதனையொத்த நிலைமைகள் ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றில் அவற்றின் பின் சுதந்திர காலத்திலும் நீடித்து வருகின்றன. தேசிய பெருமைகள், மொழி, கலாச்சாரங்களை பரப்புதல். ஆரம்ப காலங்களில் ஐரோப்பிய ஏகாதிபத்திய சகாப்தம் என்பது புதிய பிராந்தியங்களை கண்டடையும் முனைப்புகளே காலனித்துவ உந்துதல்களாக இருந்துள்ளன. போர்த்துகேயர் ஆசியாவிற்கும் இந்தியாவிற்குமான கடற்பாதையை கண்டடையும் முனைப்பில் ஆப்பிரிக்க கரையோரங்களில் பல வணிக மையங்களை நிறுவின. இந்த கண்டுபிடிப்பு உந்துதல்களுக்கு பின்னால் ஆர்வம் என்பதை தாண்டிய வள கையகப்படுத்தல், அதிகாரத்தை நிலைநிறுத்தல், தமது தேசிய பெருமைகளை, மொழி, கலாச்சாரங்களை பரப்புதல் போன்ற கூறுகளும் இருந்துள்ளன. காலனி ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த ஆப்பிரிக்க நாடுகள் பல 1960களுக்கு பின்னரே சுதந்திரமடைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய தொழிற்சாலை மையப்படுத்தலும் காலனி ஆதிக்கத்தின் மற்றுமோர் உந்துதல். புதிய பேரரசுகள் புதிய இராணுவ, போக்குவரத்து, கடற்போக்குவரத்து உட்பட்ட துறைசார் தொழில்நுட்ப துறைகளோடு மருத்துவ மற்றும் தொடர்பாடற் துறைகளிலும் பாரிய வளர்ச்சி கண்டு வந்தன. இப்புறநிலை தமது அதிகாரத்தின் கீழ் தொலைவில் உள்ள நாடுகளை வைத்திருக்கும் வாய்ப்பை அளித்தன. பொருளாதார நலன்களை விட வேறு பல காரணங்களும் இருந்துள்ளன. பூகோள ரீதியான மூலோபாய நலன்கள், வல்லரசு எனும் அதிகாரத்துவ நிலையை விரிவுபடுத்தல், சர்வதேச அரசியல் பொருளாதார அதிகாரத்தில் செல்வாக்கு செலுத்துதல், தமது நாடுகளின் கலாசாரம் நாகரிகங்களை பரப்புதல் எனவாக அக்காரணங்களை பட்டியலிடலாம். காலனித்துவத்தின் விளைவுகள். காலனித்துவத்தின் விளைவுகளாக கண்டங்களுக்கிடையிலான தொடர்பு அதிகரித்ததோடு வணிகமும் அதிகரித்தது. தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் பரம்பல் இடம்பெற்றது என்பதை மறுப்பதற்கில்லை. அப்படி பார்க்கையில் காலனித்துவம் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் வழிகோலின என்பதான தோற்றப்பாடு தென்படலாம். ஆனால் அது மேம்போக்கான பார்வை. அதன் அசலான அல்லது மேலாண்மை செலுத்திய விளைவு என்பது காலனி ஆதிக்கத்திற்கு உட்பட்ட நாடுகளின் இயற்கை வளங்கள், மூலப்பொருட்கள் மீது தொழில்மயமாக்கப்பட்ட வல்லரசு நாடுகள் செலுத்திய செல்வாக்கு அவற்றின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகோலின. இது அடிப்படையில் அந்நாடுகளை மோசமான வள மற்றும் பொருளாதார சுரண்டல்களுக்கு உட்படுத்தியதோடு அவற்றின் தேச நிர்மாண, ஜனநாயக, உட்கட்டுமான அபிவிருத்தி, கல்வி போன்றவற்றில் பின்னோக்கி தள்ளியது.
காலனித்துவ சக்திகள் தொடருந்து பாதைகளை நிர்மாணித்தனர். ஆனால் அவற்றை தமது சொந்த நலன்களுக்காகவே அமைத்தனர். காலனி ஆதிக்க நாடுகளின் இயற்கை வளங்கள் மற்றும் மூலப்பொருட்களை துறைமுகங்களுக்கு ஏற்றிச் சென்று கப்பல்களில் தத்தமது நாடுகளுக்கு கொண்டு செல்லும் நோக்கிலேயே அவை அமைக்கப்பட்டன. ஆபிரிக்க மக்கள் சமூகங்களின் போக்குவரத்து அவர்களின் வணிக மையங்களுக்கிடையிலான தொடர்புகளை வலுப்படுத்தி பொதுவான சந்தை உருவாக்கத்தை கருத்திற்கொண்டு முன்னெடுக்கப்படவில்லை. ஐரோப்பிய வல்லரசுகளுக்கிடையிலான முரண்பாடுகள். காலனித்துவ பந்தயம் ஐரோப்பிய வல்லரசுகளுக்கிடையிலான முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தின. கூட்டுச் செயற்பாடு தொடர்பாடல்கள் கடினமடைந்தன. இராணுவமயப்படுத்தல், பரஸ்பர சந்தேகம், புதிய கூட்டணிகளை கட்டியெழுப்புவது தொடர்பான முனைப்புகள் தீவிரமடைந்தன. ஐரோப்பாவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் காலனியாதிக்க தேவையை அதிகரித்த காரணியாகும். பிரான்ஸ், பிரித்தானியா இடையிலான வல்லரசு போட்டி அதிகரித்து வந்த காலமும் அதுவாகும். போர்த்துகல், பெல்ஜியம், ஜெர்மன் ஆகியன தமது ஏகாதிபத்திய இலக்குகளை விரிவுபடுத்தும் அபிலாசைகளையும் கொண்டிருந்தன. 1870 தொடக்கம் 1914 காலப்பகுதியில் ஐரோப்பா கண்டம் வெகு சில வல்லரசுகளின் மேலாதிக்கத்தை கொண்டிருந்தது. அவை ஒருவகை படை வலு சமநிலையை பேணும் நோக்கில் இரண்டு அணிகளாக பிளவுபட்டிருந்தன. அதுவே முதலாவது உலகப் போருக்கான பின்னுறைந்து கிடந்த காரணிகளின் முதன்மையானதாகும். 1913 முன்னர் லிபேரியா, எத்தியோப்பியா தவிர்ந்த ஏனைய அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளும் ஐரோப்பிய வல்லரசுகளின் காலனிகளாக ஆக்கப்பட்டுவிட்டன. வல்லரசுகள் தமக்குள் பிராந்தியங்களை பங்கு போட்டு பிரித்து கொண்டன. பழங்குடிகள் பிளவுபடுத்தப்பட்டனர். பாரம்பரிய சமூகங்கள் சிதைவுக்குள்ளாக்கப்பட்டன. கலாசார, இனத்துவ மற்றும் புவியியற் பின்னணிகள் குறித்த கரிசனைகள் காலனித்துவ சக்திகளால் கருத்தில் எடுக்கப்படவில்லை. இந்த அணுகுமுறைகள் இன்று வரை ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றின் உள்நாட்டு போர்கள் மற்றும் நாடுகளுக்கிடையிலான போர்களுக்கு வழிகோலிய காரணிகளில் ஒன்றாக உள்ளன. மனிதாபிமானமற்ற கொடுமைகள். பொதுமக்கள் மீது மோசமான உடல் ரீதியான கொடுமைகளும் மனிதாபிமானமற்ற அணுகுமுறைகளும் கைக்கொள்ளப்பட்டன. மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோ 1908 தொடக்கம் 1960 காலப்பகுதியில் பெல்ஜிய காலனியாக இருந்தது. பெல்ஜியத்தின் மன்னர் இரண்டாம் லியோபோல்ட் கொங்கோவை தனது தனி சொத்துடைமையாக கருதியதோடு மிருகத்தனமான ஆட்சியை முன்னெடுத்தமைக்கான சான்றுகள் உள்ளன. குறிப்பாக ரப்பர் தோட்டங்களில் கட்டாயப்படுத்தலின் கீழ் வேலைக்கமர்த்தப்பட்ட தொழிலாளர்கள் மீது மனிதாபிமானமற்ற கொடூரங்கள் நடத்தப்பட்டன.
சாட்டையடி மற்றும் கைகளை துண்டித்தல் போன்றன சாதாரண தண்டனை முறைகளாக இருந்துள்ளன. நாட்டின் அரைவாசிக்கும் மேற்பட்ட மக்கள் கடுமையான தண்டனை முறைகளிலும் பட்டினியாலும் கொல்லப்பட்டனர். காலனித்துவம் ஆப்பிரிக்கா ஆசியா ஒப்பீடு. ஆப்பிரிக்காவில் மேற்கு ஐரோப்பிய நாடுகளே காலனித்துவ சக்திகளாக இருந்துள்ளன. ஆசியாவில் அப்படியல்ல. பிரித்தானியா முதன்மையாகவும் ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான் போன்றவற்றின் தலையீடுகளும் இருந்துள்ளன. ஐரோப்பிய வல்லரசுகள் பல ஆசியாவில் செல்வாக்கு செலுத்தும் முனைப்பினை கொண்டிருந்தன. ஆயினும் ஆசியாவின் பல பிராந்தியங்கள் நேரடியான காலனித்துவ ஆட்சிக்கு உட்பட்டிருக்கவில்லை. சில நாடுகள் மேற்கின் ஏகாதிபத்தியத்திற்கு கடுமையான எதிர்ப்பை முன்னெடுத்தன. ஜப்பான் ஆசியாவின் காலனித்துவ சக்தியாக இருந்த போதும் தனது சுதந்திரத்தினை இன்னொரு வல்லரசிடம் இழக்காமல் இருந்தது. சீனா நேரடியான காலனித்துவ ஆட்சிக்கு உட்படவில்லை. ஆனால் 1800களில் கணிசமான சுதந்திரத்தினை அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடம் இழந்தது. காலனி ஆதிக்க சக்திகள் இராணுவ பலத்தினை கையாண்டு சீனாவின் வணிகத்தை தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தனர். ஆனால் நாட்டின் நிலப்பரப்பினை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கவில்லை. இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள் முற்றிலும் பிரித்தானியாவின் நேரடியான ஆட்சிக்கு உட்பட்டிருந்தன. வெள்ளை இனத்துவேசம். காலனித்துவ காலம் ஏகாதிபத்திய அரசியலால் நியாயப்படுத்தப்பட்டது. அதாவது ஐரோப்பிய அரசுகள் தமது கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட ஆப்பிரிக்க மக்களை நாகரிகப்படுத்துவது என்பதாகும். இந்த சித்தாந்தத்திற்குள் அடிப்படையில் ஒரு இனத்துவேச எண்ணமே உள்ளுறைந்திருந்தது. நாகரிக வளர்ச்சி குறைந்த இனங்கள் மீது ஆட்சி செலுத்துகிற பொறுப்பு வெள்ளையர்களிடம் என்ற மனநிலையின் வெளிப்பாடு இது. ஆனால் உற்பத்தி மூலப்பொருட்கள் மற்றும் தொழிற்சாலை உற்பத்தி பொருட்களுக்கான சந்தைகளை விரிவுபடுத்தல் என்பவையே காலனித்துவத்தின் முழு முதல் நோக்கம் என்பதில் சந்தேகமில்லை. தமது கட்டுப்பாட்டிற்குட்பட்ட நாடுகளின் மக்களை தமது தொழிற்சக்தியாக்கி அவர்களின் பிரதேசங்களை தமது வளங்களை பெருக்குவதற்காக சூறையாடின என்பதுவும் மறைக்க முடியாத வரலாற்றுண்மை. காலனித்துவ நீக்கமும் அதற்கான காரணிகளும். தென்னாப்பிரிக்காவே முதலில் சுதந்திரமடைந்த காலனியாதிக்க நாடு. அது 1910 நிகழ்ந்தது. ஏனைய பெரும்பான்மை ஆப்பிரிக்க நாடுகளின் சுதந்திரம் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னரே சாத்தியமானது. காலனித்துவ நீக்கத்திற்கு பின்னால் பல்வேறு காரணிகள் உள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஆப்பிரிக்க நாடுகள் பலவற்றின் கல்வி அமைப்பு கணிசமான வளர்ச்சியை கண்டிருந்தமை அவற்றின் மைய காரணியாக சொல்லப்படுகிறது.
கல்வியுடன் கூடிய அரசியல் விழிப்புணர்வும் சுயநிர்ணய உரிமை பற்றிய புரிதலும் தேசிய மற்றும் பல்தேசிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டு காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை அடைவதற்கான உந்துதல் அதிகரிக்கப்பட்டது. ஐநா அவையின் உருவாக்கமும் காலனியாதிக்க நீக்கத்தை உந்தித்தள்ளிய மற்றுமொரு முக்கிய காரணி. அனைத்து மக்களும் சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடையவர்கள் என்ற ஐநா உடன்படிக்கையின் வலியுறுத்தலும் அனைத்து வகை காலனித்துவங்களும் முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று 1960இல் பொதுச்சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானமும் முக்கியமானவை. அத்தோடு 1963இல் உருவாக்கப்பட்ட ஆப்பிரிக்க ஒருமைப்பாட்டிற்கான நிறுவனம் அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளுக்குமான சுதந்திரம் என்பதை முதன்மை இலக்காக கொண்டிருந்தது. ஆப்பிரிக்க நாடுகள் பலவும் வன்முறை நிகழாமல் சுதந்திரமடைந்தன. 1957இல் கானாவின் சுதந்திர கோரிக்கைக்கு வழிவிட்டு பிரித்தானிய ஆட்சியாளர்கள் வெளியேறினர். தென்னாப்பிரிக்காவிற்கு அடுத்து காலனித்துவத்திலிருந்து விடுதலையடைந்த இரண்டாவது நாடு கானா. நமீபியா, அல்ஜீரியா மற்றும் அங்கோலா போன்ற நாடுகளில் எதிர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்றே சுதந்திரம் சாத்தியமாயிற்று. 1960இல் பிரித்தானிய காலனியாதிக்க நாடுகளான சோமாலியா, நைஜீரியா, பெல்ஜிய ஆதிக்க நாடாகவிருந்த கொங்கோ உட்பட்ட 13 நாடுகள் சுதந்திரமடைந்தன. இதில் கவனிக்க வேண்டிய மற்றுமொரு விடயம் காலனி ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த ஆப்பிரிக்க நாடுகளில் பெருவாரியாக குடியேற்றப்பட்ட ஐரோப்பியர்கள் சார்ந்த விடயம். அந்நாடுகள் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றாலும் பல தசாப்தங்கள் கழித்த பின்னரே அசலான அர்த்தத்தில் சுதந்திரமடைந்தன. தென்னாப்பிரிக்கா மற்றும் சிம்பாவே ஆகியன முறையே 1910 மற்றும் 1965இல் சுதந்திரமடைந்தன. ஆனால் அந்நாடுகளின் கருப்பின பெரும்பான்மை மக்கள் அங்கு காலனி ஆதிக்க காலங்களில் குடியேற்றப்பட்ட சிறுபான்மை வெள்ளையின ஆட்சியாளர்களால் பல தசாப்தங்கள் ஒடுக்கப்பட்டனர். சிம்பாவேயில் 1980இலும் தென்னாப்பிரிக்காவில் 1994இலும் கருப்பின பெரும்பான்மை மக்களின் ஆட்சி அமைந்தது. காலனித்துவம் ஆப்பிரிக்காவில் ஏற்படுத்திய நிரந்தர சீரழிவுகள். ஐரோப்பிய ஜனநாயக செயன்முறையின் வளர்ச்சியில் சிறியளவு கூட ஆப்பிரிக்காவில் நிகழவில்லை. ஒருநிலைக்கொள் அரசியல் அமைப்பு முறைகளுடனான துறைசார் தேசிய நிர்வாக அலகுகள் அமைக்கப்படவில்லை. ஐரோப்பாவின் அரசியல் அமைப்பு பொறிமுறைகளும் அரச நிர்மாணங்களும் ஒரு நீண்ட வரலாற்று படிநிலைகளினூடாக வளர்ச்சி பெற்றவை. ஆப்பிரிக்காவின் தேசிய அரச உருவாக்கங்களின் போது அவற்றின் எல்லைகள் குறித்த கவனம் காலனி ஆதிக்க சக்திகளினால் எடுக்கப்படவில்லை. காலனி ஆதிக்க காலத்தில் அதிகாரத்துவ நிறுவனங்கள் காலனித்துவ சக்திகளின் முன்மாதிரிகளை கொண்டு உருவாக்கப்பட்டன. அவை புதிய மேலதிக நவீனத்துவ நிர்வாக மற்றும் சட்ட ரீதியான அமைப்பியல் முறைமைகளை ஆப்பிரிக்காவிற்கு அறிமுகப்படுத்தின. அத்தோடு அவை உள்ளூர் தலைவர்கள், நிலப்பிரபுக்கள், பண்ணை முதலாளிகள் மூலம் முன்னெடுக்கப்பட்டன.
அவர்கள் மக்களின் ஆதரவிற் தங்கியிருக்கவில்லை. அவர்களின் அதிகார மீறல்கள் காலனி அதிகாரத்தினால் பொறுப்புக்கூறல்களுக்கு உட்படுத்தப்படவும் இல்லை. இந்த அமைப்பியல் நடைமுறை ஊழல் அதிகார மீறல்கள் வலுவடைய துணை நின்றுள்ளன என்பதான கணிப்பும் நிலவுகின்றது. பலமுனை தாக்கங்கள். காலனி ஆதிக்க காலம் மொழி, சமயம் மற்றும் பொதுவான வாழ்க்கை முறை மீதும் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. எத்தனை தூரம் இன்றைய ஆப்பிரிக்காவில் கலாசார விளைவுகளை ஏற்படுத்தியது என்பதை மதிப்பீடு செய்வது கடினம். கலாசார விளைவுகள் நாடுகள், பிராந்தியங்கள், மக்களினத்திற்கு ஏற்ப மாறுபடக்கூடியவை. நகரங்கள் மற்றும் மேற்தட்டு மக்களின் கலாசாரம் மீது காலனி ஆதிக்கம் செலுத்திய செல்வாக்கு அதிகம். அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தமது கல்வியை காலனித்துவ சக்திகளால் நடத்தப்பட்ட பாடசாலைகளில் கற்றனர். அத்தோடு காலனி ஆதிக்க சக்திகளின் நிர்வாக அலகுகளோடு அதிகம் தொடர்பில் இருந்தவர்களும் ஆவர். காலனித்துவ நாடுகளில் பல்வேறு தேசிய பாரம்பரிய மொழிகள் புழக்கத்தில் இருந்த போதும் ஆதிக்க சக்திகள் தமது மொழிகளான ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் பல ஐரோப்பிய மொழிகளை ஆதிக்கத்திற்கு உட்படுத்தியிருந்த நாடுகளின் முதன்மை மொழியாக ஆக்கியிருந்தன. ஐரோப்பிய, குறிப்பாக பிரித்தானிய கிறிஸ்தவ மிஷனரிகள் கல்வி மற்றும் மொழி சார்ந்து உலகளவில் தீவிரமான வகிபாகத்தினை கொண்டிருந்தனர் என்பது பரவலாக அறியப்பட்டதே. பேர்லின் மாநாட்டில் பங்கு பிரிக்கப்பட்டு வரையறை செய்யப்பட்ட நாடுகளின் எல்லைகள் இன்றும் அப்படியே பேணப்படுகின்றன. நைஜீரியா, மாலி, கொங்கோ போன்ற நாடுகளில் காலனித்துவத்திலிருந்து சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து கிளர்ச்சிகளும் அமைதியின்மையும் தொடர்ந்து வருகின்றது. சூடான் பல தசாப்தங்களாக உள்நாட்டு போருக்குள் சிக்கியுள்ளது. அரசியற் பிளவுபடுத்தல், ஒடுக்குமுறை, பிரித்தாளும் தந்திரம், குறிப்பிட்ட இனங்களுக்கான சலுகைகள் என்பன காலனித்துவ காலத்து அணுகுமுறைகள். இந்த அணுகுமுறைகள் முரண்பாடுகளால் சூழப்பட்ட சமூக அரசியற் சூழலுக்குரிய அடித்தளங்களை வலிமையாக விதைத்துவிட்டன. 1994 ருவாண்டாவில் நிகழ்ந்தேறிய இனவழிப்பு இதற்கான எடுத்துக்காட்டு. காலனி ஆதிக்க சக்திகள் ஆப்பிரிக்க நாடுகளின் தொழிற்சாலை மயப்படலை தடுத்தன. ஐரோப்பிய நாடுகளுக்குரிய இயற்கை வள ஏற்றுமதி நாடுகளாகவே அவற்றை பேணி வந்துள்ளன. இன்று வரை ஆப்பிரிக்க நாடுகளின் பொருளாதாரம் என்பது மூலப்பொருள் உற்பத்தியை அடிப்படையாக கொண்டதாக உள்ளது. தொழிற்சாலை உற்பத்தி பொருட்களை வெளியிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய தங்கு நிலையிலேயே அவை உள்ளன. இந்நிலை அந்நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியில் மந்த நிலையை ஏற்படுத்தியுள்ளதோடு சர்வதேச ரீதியில் அந்நாடுகளின் நிலையையும் பாதிப்படைய செய்துள்ளது. நன்றி.